போ சாமி.
ஓ ஓ ஓட்டுக்கு
ஆ ஆ ஆ ரோட்டுக்கு போகலாம்.
வாங்க காத்து கொஞ்சம்
ம்
ஓரமா நின்னுங்க.
ம் தம்பி, நீ தடுக்காட்டுது,
ஆ இல்லை, ஓர கல்லு மேல கல் இருந்துருக்குது.
கல் மேலே விட்டு தடுக்காட்டுது, வண்டியில் போ. ஆ போ
வேண்டாம்,
போ.
இதில் மட்டும் இழுத்து பிடிங்க. இதில் மட்டும் நல்லா இழுத்து பிடிங்க. ஆ வண்டி எடுத்துட்டாயே அப்பா.
ம் ஆ கள்ளிப்பழம் பாரு, அப்படியே குண்டு குண்டா குண்டு குண்டா கள்ளிப்பழம் காய்ச்சி போச்சு. ஆடு
போயிடாதீங்க.
பழம் பாரு, என்ன அளவாக இருக்குதா, எப்படி இருக்குது பாரு, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாரு. கள்ளிப்பழம் ரெட்டு மாதிரி இருக்குது, ரெட்டு ரெட்டாக இருக்குது.
அம்மா
பொறிச்சிக்கலாம், பார்த்து பொறிக்கணும், இல்லைன்னா குத்தி போடும். கள்ளி பழத்தை விட முள் வந்து இப்படித்தான் இருக்கும். எப்போதான் மொக்குட்டு இருக்குது. சின்ன மொக்கு பாரு, சிறுசாக இருக்குது மொக்கு. இது இருக்கிறதுக்கு பெருசாகிக்கு. இன்னும் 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 போய் பார்க்கலாம் இருக்குதான்னு. இதில் பூவு தான் இருக்குது. இதுதான் பூவு. சின்ன சின்னதாக மொக்கு மொக்கா இருக்குது. அது பெருசாக அப்படி பழுக்கும் பாரு, மொக்கு மொக்கா இருக்குது பாரு. இதில் ஒன்றும் ஞானம், அதுலேயும் பார்க்கலாம். இதில் பாரு எத்தனை பழம் இருக்குதுன்னு பாரு.
ஐயா அங்க வாங்க.
ஆ
ஐயா இது ஒண்ணு
நல்லா சீப்பு சீப்பாக இருக்குது இதில் பழம்.
பத்து ஒன்பது எட்டு பன்னெண்டு.
ஆ ஒம்பது பத்து வா, எறும்பு ஏறுது வா.
அப்போ அங்க ஒண்ணுக்கோ
இன்னும் பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்?
ஆ இன்னும் பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்?
அடடா, இதில் பாரு நிறைய இருக்குதா தம்பி.
ஹாய் நிறைய இருக்கு. ஆமா ஐயா
இங்கே பாரு எத்தனை பழம் இருக்குதுன்னு பாரு.
ஐயா
பார்த்ததெல்லாம் பழமாக தான் இருக்குது.
நிறைய பழம் இருக்குது கண்ணு. இது நல்லா பழுத்து போச்சு. இந்த கடி அழகுது பாரு, முள்ளு குத்தி விடு, பார்த்து தான் பறிக்க வேணும். இந்த கள்ளி மரம் காட்டுக்கு பாதுகாப்பாக வேலி போடுவோம். நெட்டு வச்சுட்டா வேலியே வந்துடும். இது வந்து விட்டுட்டோம்னா அரை பழம் வரும். அக்காட்ட ஒரு பழம் இருக்குது கண்ணு. ம் இந்தா இந்தாயா இந்தாயா
எங்க எங்கயா மாமியா
ம் இந்தாயா காமிக்கிறேன்.
மாமா எங்க எங்களுக்கு
பழம் பாரு. ஆ அங்கே பாரு, இங்கே ஒரு பழம் இருக்குது, பொறிச்சிக்கலாம். அவ்வளோதான் கண்ணே.
வாங்க இந்த
எங்கே? ஆமாம் ஆமாம், இங்கே ஒன்று இருக்குதுரோ, இதையும் பறிச்சுக்கலாம். ம்
போயா பையா அங்க நிக்கு.
சரி வாங்க போகலாம்.
அந்த ஆ
வா, கை பிடியாயா, கை பிடிச்சிக்கிற வாயா.
ஐயா என்ன ஐயா ஐயா என்ன பாரு
ஒன்று தான் பார்க்குறேன்.
ஐயா முந்துக்கு பார்த்தாங்க
ஆ ஆ ஆ
காய்க்கு வாங்க அப்படி பையம்மா காய்
ஆ ஆ வாங்க வாங்க, பிடி போகலாம்.
இப்பயா காய் காய்
ஆ சதுர களி பழம் பொறிச்சாந்தாச்சு. சுத்தமாக களி எடுத்துக்கலாம். பூவெல்லாம் பொறிச்சு விட்டு சுத்தமாக களி எடுத்துக்கலாம். பொறிச்சாமி இது சுத்தமாக களி எடுத்துக்கலாம்.
சுத்தமா காய் வைக்கிறேன்.
ம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த சதுர களி பொறிக்கிறதுக்கு ரோடு ரோடாக போவோம். அன்னைக்கெல்லாம் பொட்டு கூடு கொண்டு பறிச்சுட்டு வந்து பொட்டு கூடு கணக்கில் பறிச்சான்னு திம்போம். இன்னைக்கு இன்னைக்கு போய் இவ்வளோதான் பழம், ஒவ்வொரு பொட்டு கூட இருக்கு.
துக்குயம்மா துக்குய பொத்துக்குயம்மா பொத்துக்குய
சதுர களி பழம் சாப்பிட்டா உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும், நம்ம நம்ம நல்லது.
பழத்தை பார்க்கலையே சாப்பிடலாம்னு இருக்குது. கள்ளி பழம் பறிச்சாந்தாச்சு, வாங்க சாப்பிடலாம். இந்த கள்ளி பழத்துக்கு எத்தனை சித்தெரும்புன்னு பாரு. இப்படி நெட்டாக பொழந்துக்கணும். ஆ பாரு எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாரு. எடுத்தா மீனுக்கு போடுறோம், கொண்ட தட்டு கொண்ட. எங்கள் வயசுக்கு இதெல்லாம் நாங்கள் மாறாத காய் தின்னுட்டோம்.
அப்படியே
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? உனக்கு எப்படி தம்பி இருக்குது?
ஐயோ சூப்பராக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா?
அப்புறம்
நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிட்லாம்.
இந்தா
சூப்பராக இருக்குது.
விறு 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 விறுன்னு அப்படியே அருமையாக இருக்குது.
நாங்களாம் எத்தனையோ காய் தின்னுபிட்டோம். காலையில் சாப்பிட்டா அப்படியே விறு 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 விறுன்னு ஐஸ் மாதிரி சில்லுன்னு இருக்கும்.
விட்டு தின்னுயா
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இப்பயுமே ரோட்டு மாதிரி இருக்குது இருக்குது. நாங்கள் நிறைய பேர் இதை கண்டுக்கிறதில்ல. இதா அப்படியே சிலு சிலு சிலுன்னு வவுறு அப்படியே வெறு விறு விறுன்னு ஆகுது பாரு. சாப்பிட சாப்பிடவா அவ்வளோ ஒரு குளிர்ச்ச. ம் இந்தாங்க, இன்னும் இன்னும்
புத்திட்டேன் புத்திட்டேங்க.
இந்த தம்பி சாப்பிடு தம்பி.
கொண்டா
நீங்களும் இந்த மாதிரி கிடச்சா சாப்பிட்டு பார்த்து அப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது சந்தையிலெல்லாம் விற்காது, கடை கடையில் விற்காது, வேறு பகுதியில் இருக்கும். நாம் தேடி பறிச்சுக்கணும்.
அதை வச்சுட்டாங்க அப்பனுக்கு.
ம் நொங்கு மாதிரி இப்படி உறிஞ்சி சாப்பிட்டுவிட்டு இந்த தோலை அஞ்சிருவானு உள்ளே இருக்கிறத இப்படி உறிஞ்சி சாப்பிடணும். இந்த இப்படி மழை காலமாக இருந்தால் நல்லா சோட்டு பழம் பழுக்கும். இப்போ வெயில் காலத்துக்கு சின்னதாக போச்சு.
இப்போ அது.